நான் ஒரு வக்கீல்னா எழிலன் வந்து BE பிஎல் இதெல்லாம் எங்களுக்கு குல பெருமையால் கோத்திர பெருமையால் வந்ததா? இந்த இயக்கம் போட்ட பிச்சை வெளிப்படையாகவே நான் சொல்கிறேன். ஊர்லேயே ஒரே ஒரு BA தான் இருக்கும். இப்போ நாய் கூட BA வாங்குற பட்டம் ஆகி போச்சு நம்ம ஊரில்.
வணக்கம், எட்டாம் நம்பர் தலைவர் பேசுகிறேன். நேற்று திமுகவோட அமைப்பு செயலாளர் ஆர் எஸ் பாரதி ஒரு கருத்தை பேசியிருக்கார். அதாவது தமிழ்நாட்டில் எல்லாரும் BA பட்டம் வாங்கினதுக்கு எல்லாம் திமுக போட்ட பிச்சை, இப்படி திராவிட இயக்கங்கள் போட்ட பிச்சை அப்படின்னு அவர் சொல்லியிருக்கார். இந்த வார்த்தை தேவையில்லாத வார்த்தை, உங்களுக்கு இந்த வார்த்தையில அர்த்தமே இல்லை. நீங்கள் இல்லை, இங்கே வந்து திராவிட இயக்கம் இருந்துச்சுன்னா அப்புறம் வேற மாநிலத்தில் ஒரு நம்ம ஆட்டுக்குட்டி அமைச்சுக்கிட்டு தரேன். ஏப்பா வேற மாநிலத்தில் ஆட்டுக்குட்டி அமைச்சுக்கிட்டு தரேன், மாடு மேய்ச்சிக்கிட்டு தரானா, பன்னீர் மேய்ச்சிக்கிட்டு தரானா, என்ன பண்ணிக்கிட்டு இருக்கேன் சொல்லும் முதல்ல. எல்லா மாநிலத்திலையும் டிகிரி தான் படிச்சிருக்கேன். அப்புறம் அங்கே நீங்களா போனீங்க? அங்கே நீங்களா பெரியார் முகத்தை பார்த்தா இங்கே படித்தேன், நீ என்ன ரொக்கம் கொடுத்தீங்களா இங்கே அவனுக்கு படிக்கிறவனுக்கு? உனக்கு எதுக்கு என்னையா இருக்கு? நீ ஆட்சி செஞ்சா ஒரு நிர்வாகம் பார்த்த, அதுல சில முன்னேற்றங்கள் வந்து, ஆட்சி செஞ்சா ஒரு முன்னேற்றம் வந்துதானே ஆகணும். அப்புறம் அதுக்கு அப்புறம் ஆட்சி எந்த முன்னேற்றம் வரலைன்னா அப்புறம் உன்னை அடிச்சு வரட்டி போட மாட்டாங்க. ஏதோ நீ நிர்வாகம் பார்த்திய, உங்களுக்கு ஏதோ நல்ல கெட்ட நாள் செஞ்சிய, அது இங்கே ஒரு வேலை நடந்துச்சு. நீயே இல்லாட்டாலும் படிக்கிற எண்ணிக்கை கூட்டிகிட்டு தானே இருக்கான். அப்ப வம்ச வழியாத்தான் எம்பிபிஎஸ் வருவாங்களாம், வம்ச வழியாத்தான் எம்பிபிஎஸ் வருவாங்க, வம்ச வழியாத்தான் வக்கீல்கள் வருவாங்க, ஐயங்காரு பெரிய உயர் சாதிக்காரங்க வருவாங்கன்னு அந்த மாதிரி பேசியிருக்காரு அவர். இன்னமும் வம்ச வழிதாப்பா வருது. ஏன் ஒரு ரெண்டு கோடி தொண்டை ஒன்றரை கோடி தொண்டைங்கிறீங்க? உங்க மையம் உங்க மையம் உங்க மையனுக்கு தானே மந்திரி இருப்பா வாங்கிட்டு இருக்கியா? ஏப்பா இந்த சாதாரண படிப்பை விட்டுருங்க, படிப்பு உடனே டாக்டரை கூட விட்டுருங்க, படிக்க போறேன், ஊசி ஓட போறேன், அது வேற விஷயம், அது தனிப்பட்ட வசதி இருக்கிறத பொறுத்து இருக்கு, வருது போகுது. ஆனா இப்ப என்ன, நீங்க எதுவுமே இல்லை. துரைமுருகன் மையம் மந்திரி, துரைமுருகன் எம்பி, நேருமையம் எம்பி, ஸ்டாலின் மையம் துணை ஒரு மந்திரி, விளையாட்டுத்துறை மந்திரி, இப்படி என்ன கணக்கு வழியா வச்சுக்கோங்க. ஆஹ் காலம் முழுக்க அந்த சீட்டை வச்சு பிடிச்சிக்கிறது இப்படித்தான் வந்துகிட்டு இருக்கு. இதுவும் திராவிட மாடல் தானே, அதையும் சொல்ல மாட்டேங்கிறீங்க. வேற மாநிலத்துல இந்த மாதிரி இல்லையே, வேற மாநிலத்துல இந்த மாதிரி இந்த கூத்து இல்லையே. அவன் மையம் இவன், இவன் மையம் அவன், அவன் மையம் இவன், பேய் சுடுகாட்டை வளைஞ்ச மாதிரி வளைஞ்சுக்கிட்டு இப்படியா இருக்கேன். இந்த நான் இந்த பதவி விடவே மாட்டேன், நான் என் பிள்ளைக்குத்தேன், என் மச்சனுக்குத்தேன், என் மாமனுக்குத்தேன், இப்படியா போட்டு நங்கூரம் போட்ட மாதிரி பிடிச்சிக்கிட்டு அடுத்த தொண்டனுக்கு வாய்ப்பு கிடைக்கலையா? இதை இதையும் பேசுங்க, இதை தேவையற்ற பேச்சு. இதெல்லாம் அரசியல்ல வந்து வாயை கொடுத்துட்டு சும்மா நான் அன்னைக்கே சொன்னேன், ஆர்எஸ் பாரதியை வேணாமியா, பேட்டி கொடுக்க சொல்லாதீயா, அந்த சாக போற ஆளை போய்கிட்டியா பேட்டி கொடுக்க சொல்லி திமுகவுக்கு ஆளே கிடையாது, அந்த வில்லங்க வந்துருச்சா? அன்னைக்கு நான் பேச்சை கேட்டிருந்தா இன்னைக்கு ஸ்டாலினுக்கு ஒரு சிக்கலே வந்திருக்காது. நாளைக்கு அப்படி பேசலையும் பாரு, பாருங்க, நாளைக்கு அப்படி பேசலையும் பாரு. அப்படி பேசலைன்னா பேசே வர மாட்டேங்குது, வயசு தொண்ணூறு ஆகி போச்சு. உங்களுக்கெல்லாம் எதுக்கியா பே பொது மேடையில வந்து பேசுறீங்க? ஒன்று மூளை ஒரு அறுபது வயசு அறுபது வயசுக்கு மேலே போனாவே ரிட்டையர்மெண்ட் ஏன் பண்றேன்? அறுபது வயசுக்கு மேலே போனா ரிட்டையர்மெண்ட் வேலை பார்க்க லாயக்கு இல்லை, உன் மூளை வேலை செய்யாது, உன் மூளை சிறனா இருக்காது, கை கால் வேலை செய்யாது அப்படின்னு தானே வரட்டி விடுற அரசாங்கத்துல. அப்ப நீ என்ன தொண்ணூறு வயசுக்காரன் அப்படின்னு பேட்டி கொடுக்குறேன், மயிரை கொடுக்குறேன், மட்டை கொடுக்குறேன், பெரியவர் கண்டுபிடிச்சிட்டாரு, நாங்க இல்லைன்னா BA படிச்சிருக்க முடியாது. ஏன் நீங்க போல ராஜஸ்தானக்கார BA படிக்காமையா இருக்கேன், டெல்லிக்காரன் BA படிக்காமையா இருக்கேன், மத்திய பிரதேசக்காரன் BA படிக்காமையா இருக்கேன், கேரளாவில் BA படிக்காமையா இருக்கேன், இந்த நாட்டுல BA படிக்கல அங்கே நீங்க ஆண்டிலா? ஏப்பா திராவிட இயக்கம் அங்கே ஆண்டிச்சா? காஷ்மீர்ல நீங்க ஆண்டிலா?
குஜராத்ல நீங்க வேண்டியலா? எல்லா இடத்துலயும் BA பிபிஏ எல்லாம் சர்வசாதாரணமியா. நீ என்ன, நீயே ஆளாட்டால் நாடு நல்லா தயார் இருந்திருக்கான். திராவிட இயக்கம் வரலைனாலும் காமராஜர் ஆட்சி காலத்து நாடு சூப்பரா இருந்திருக்குமியா. இன்னொரு பத்து வருஷம் காமராஜர் இருந்திருந்தாருன்னா, கக்கன் ஆட்சியில் இருந்திருந்தாங்கன்னா இல்ல சூப்பரா இருந்திருக்குமியா. நீங்க வந்து தானே நாடை கெடுத்த நாத்தங்காவே. அதான் நான் சொல்றேன், நீங்க நாடை கெடுத்து விட்டோம் அப்படிங்கிறதுக்கு பதிலா நீங்க வாழ வச்சோன்னு பேசுறீங்க. சுருக்கமா அதை நம்ம மாத்திக்கிறோம், பொருளை மாத்திக்கிறோம். யாரு இன்னைக்கு திராவிட இயக்கம் திராவிட இயக்கம்னு சொல்லி பாருங்க, நாங்க தான் நாடை அழிச்சோம், நாங்க தான் மாநிலத்தை அடிச்சோம், நாங்க தான் அழிச்சோம் அப்படின்னு சொல்றதுக்கு பதிலா நாங்க தான் வாழ வச்சோம் அப்படிங்கிற மாதிரி பேசுறீங்க. வளைக்கு இது தேவையற்ற பேச்சு. என்னைய கேட்டா விளக்க போய்கிட்டே இருக்கலாம். மற்ற மாநிலத்துல BA படிக்காம படிக்காம இருக்கணும் அப்படின்னா நீங்க பேசக்கூடிய பேச்சு திராவிட இயக்கத்தை தமிழ்நாட்டில தான் BA படிச்சிருக்கேன் அப்படின்னு சொன்னா மற்ற மாநிலத்துல BA படிக்காம இருக்கணும், எழுத படிக்க தெரியாம இருக்கணும், வேற மாநிலத்துல அரசு அரசு ஊழியர் இல்லாம இருக்கணும், இப்படி இருக்கணும். சும்மா ஓடுக்கிட்டு இந்த மாநிலத்துல படிச்சது மாதிரியா வேற மாநிலத்துல ஒரு ட்ரியோன்னு திருற மாதிரி அமனமா திருற மாதிரியாவும் பேசிக்கிட்டு இருக்கிறது நல்லா இல்ல.